Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் கழித்து ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேலமில் அரசு பொருட்காட்சி வந்துட்டு பழைய மாதிரியே ஓல்ட் பஸ் ஸ்டாண்டில் போஸ் மைதானத்தில் திருப்பவும் போட்டிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு இந்த இடத்துல திருப்பவும் எக்ஸிபிஷன் போட்டு. ஸோ இந்த வருஷம் போட்டிருந்ததுனால ஸ்டார்டிங்லேயே நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். பட் ஆனால் நான் இப்போ டிலேவாக தான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வாட்டி எக்ஸிபிஷனில் வந்துட்டு ஸ்டால்ஸ்லாம் நிறையவே இருந்தது. பட் ஆனால் ரேட் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தாங்க இருந்தது. இப்போலாம் எக்ஸிபிஷனுக்கு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறது எப்படியோ தெரியல. ஆனால் நாங்கள்லாம் 90s kids அந்த சமயத்துலலாம் நாங்கள் வளரும்போது எக்ஸிபிஷன் போட்டால் கண்டிப்பாக வீட்டில் கூட்டிகிட்டு போயே ஆகணும். எக்ஸிபிஷன்னா வந்து ஒரு திருவிழா மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். ஐயோ எக்ஸிபிஷன் போட்டாங்களா, நீ போயிட்டியா நான் போயிட்டியான்ட்டு அதுவே ஒரு பெரிய விஷயமா ஸ்கூல்லலாம் பேசிக்குவோம். ஆனால் நாம் வளர்கிறப்ப இருந்த டாய்ஸ்லாம் நிறைய இந்த வாட்டி எக்ஸிபிஷனில் பார்க்க முடிஞ்சுது. இந்த எலி பொம்மை, அதுக்கப்புறம் இந்த போட் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம வந்து நெருப்பில் பற்ற வச்சோன்னா அழகாக அப்படியே சுற்றும், நெருப்பு எரிஞ்சிட்டே. இந்த போட் இருந்தது, 100 ருபீஸ் இது. அதுக்கப்புறம் நிறைய திங்ஸ் வந்துட்டு 20 ருபீஸ் ஸ்டாலு, அதுக்கப்புறம் 100 ருபீஸ் ஸ்டாலு, இது மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் திங்ஸ், ஆக்சசரிஸு, அந்த எக்ஸிபிஷன் பென்னுன்னு ஒன்று வரும் பாருங்களேன், 5 லேயர் பென்னு, இந்த மாதிரி ஆக்சசரிஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்துட்டு அந்த கார்டு இருக்கு இல்லைங்களா, விளையாடுற கார்ட்லேயே வந்துட்டு கார்ட்டூன்ஸ் கேரக்டர்ஸு, அனிமீஸ் கேரக்டர்ஸ், இதில் மாதிரி நிறைய கார்டு வச்சுருந்தாங்க. Lingesh வந்து அந்த மாதிரி கார்ட்ஸ் தான் அனிமே கேரக்டர்ஸ்லாம் வாங்கினார். இது பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 20 ருபீஸ், எல்லாமே வந்துட்டு கண்ணாடி ஐட்டம்ஸு. இது இந்த ஸ்டாலில் நிறையவே கூட்டம் இருந்தது. எப்போ எக்ஸிபிஷன் போனாலும் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோ யாரையாவது மீட் பண்ணுற மாதிரி வரும். என்னோடய கசினும் அவங்க ஃபேமிலியும் வந்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். என்னோடய சிஸ்டர் சசி, இவங்க வந்து திருமலகிரியில் இருக்காங்க. இவங்க பெட்ரோல் பங்க் வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரம் லிங்கேஷும் மித்ரனும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பையன் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் பாப்பாவும் தம்பியும் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்புறம் அப்பளம்லாம் வாங்கலாமான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் என்னோடய ஏரியா. ஸோ இந்த கடை வந்தோடனே நான் உள்ளே பூந்துட்டேன். எனக்கு பேக் கடை மட்டும் எங்கே பார்த்தாலும் உள்ளே பூந்துருவேங்க. அது என்னமோ பேக்னால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் உள்ளே போயிட்டு என்னென்ன பேக்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஸ்லிங் பேக் இருந்தால் கூட எத்தனை ஸ்லிங் பேக் வாங்கினாலும் நமக்கு பத்தாது. ஆனால் நிறைய பேக்ஸ் இருந்துச்சுங்க. இந்த கடையில் வந்து குவாலிட்டியாகவும் இருந்தது, டிசைன்ஸும் நிறைய இருந்தது. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல. பாப்பா கூட வந்துட்டு 2-3 பேக் வாங்கினா.
நான் வந்துட்டு இந்த Black colour sling bag ஒன்று வாங்கினேன். இது வந்துட்டு 300லேருந்து 350க்குள்ளே வந்ததுன்னு நினைக்கிறேன். நல்லா குவாலிட்டியாக தான் இருந்தது. ஜூட் மெட்டீரியலில் இருந்தது. பாப்பா வந்து இந்த ஒயிட் கலர் அந்த ஸ்மார்ட்டாக க்யூட்டாக இருந்தது, இது ஒன்று வாங்கினா. அதுக்கப்புறம் நான் இதில் ஒரு பேக் வாங்கினேன். அப்புறம் இதில் ஒரு பேக் வாங்கினேன், இந்த பேக் ஒன்று வாங்கினேன்.
நல்லா புக் வைக்க தான் அந்த.
அப்புறம் இந்த மெட்டீரியலில் ஒன்று வாங்கினேன்.
இது எவ்வளோ? ஓகே.
நான் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது அந்த பேக்ஸ்லாம் காமிக்கிறேன். ஒரு 4-5 பேக் வாங்கினோம், எல்லாமே சூப்பராக இருந்தது. என்னோடய ஃப்ரெண்டு வந்திருந்தா. ஸோ என்னோடய ஃப்ரெண்டை அன்றைக்கி மீட் பண்ணோம். அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு ஃபேமிலி ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, ரெண்டு பேர்த்தையுமே மீட் பண்ணோம். இவ வந்து என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு. பாப்பாவுக்கு வந்துட்டு ஹேர் ஆக்சசரிஸு, அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டியாக கையில் வந்து பேண்டு மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய வாங்கினா பாப்பா இந்த வாட்டி ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டோம். லிங்கேஷ்க்கு, விஸ்வேதாக்கு, அதுக்கப்புறம் நான் எனக்கும் ஷாப்பிங் பண்ணேன். பட் பைரவுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு இது பைரவுக்கு ஒன்று வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பைரவுக்கு வந்துட்டு ஒரு குருவி மாதிரி ஒன்று நம்ம வந்து பம்ப் பண்ணோன்னா அது சவுண்ட் பண்ணிகிட்டே ஓடும், அது ஒன்று வாங்கியிருக்கோம். அவன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறான்னு தெரியல. அப்புறம் Lingesh பாப்கார்ன் கேட்டார், வாங்கி கொடுத்துட்டு சேலம் பால் பண்ணை ஆவின் அவங்க வந்துட்டு ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு எல்லாமே பியூராக கிடைக்கும். அதனால இங்கே வந்துட்டு பாதாம் கீரை ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்துட்டு இந்த பூம்புகார் ஸ்டால் போட்டிருந்தாங்க, அரசு கலைப்பொருட்கள்லாம் அதில் இருந்தது. ஸோ அந்த ஸ்டாலை போய் பார்த்துட்டு அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்னு போயிருந்தேன். கொலு பொம்மைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க, மண்பாண்டங்கள் நிறைய வச்சுருந்தாங்க, நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தீபங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அது வந்து டிசைன் பண்ணி அகல் விளக்குகள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேயே வந்துட்டு மண்ணில் செஞ்சதெல்லாம் நிறைய இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சரி உள்ளே போயிட்டு நம்ம எதுவுமே வாங்காமல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என்கிட்ட ஆல்ரெடி வந்துட்டு மண் பானை இருக்குது சமையலுக்கு. ஸோ அந்த கருப்பு கலரில் ஒரு மண் பானை வரும் பார்த்தீங்களா, அது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அது இங்கே இருந்தது. அதனால நான் வந்து அந்த அது வந்து அது என்னமோ அது வேறு ஏதோ ஒரு மண் சொல்கிறாங்க, செம்மண் இல்லை, செம்மண்ணில் செஞ்ச மாதிரி தெரியல. இந்த பானை தான், இதுதான் நான் ஒன்று வாங்கினேன். எனக்கு பார்க்கும்போது எல்லாமே வாங்கணும்னு தான் ஆசையாக இருந்தது. நம்மக்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வைக்கவே இடம் பத்தலை. ஸோ இதெல்லாம் வாங்கினா ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நிறைய இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் மாமியார் பஜ்ஜி கேட்டாங்க, அவங்களுக்கு பஜ்ஜி வாங்கிக்கிட்டு அப்பளம் வாங்கிக்கிட்டு இந்த பொம்மை ஸ்டாலுக்கு வந்துட்டோம். இங்கே எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ருபீஸ் தானா. சரி நாங்கள் டாக் மாதிரியே ஒரு பொம்மை வாங்கலாம், பைரவுக்கு கொண்டு போய் கொடுத்தா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். பட் ஆனால் நான் வந்துட்டு எலிஃபண்ட் தான் வாங்கினேன். அங்கே வாங்கி முடித்தோடனே பசங்க வந்து விளையாடுற இடத்துக்கு போகணுன்னு சொன்னாங்க. விளையாடுற இடத்துக்கு போனோடனே அங்கே என்னோடய ஃப்ரெண்டும் அவனோட பையன் விளையாடணும்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தா. சரி நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் அங்கே பேசிகிட்டு இருந்தோம். அவங்களும் அவங்க மாமியார் கூட தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு ரெண்டு பேருமே நேரில் மீட் பண்ணி. ஸோ இது ஒரு நல்ல ஒரு டைம் கிடச்சிது எங்களுக்கு. இவங்க விளையாடுற வரைக்குமே நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம்.
சின்ன வயசுலலாம் எல்லாத்துலேயுமே நானுமே உட்காருவேன். ஆனால் வந்துட்டு இப்போலாம் போகிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, தலை சுற்றுது. ஸோ இவங்க எல்லாத்துலேயும் உட்காந்து விளாண்டாங்க. Lingesh இந்த வாட்டி எல்லாத்துலேயுமே உட்காந்தாரு. எப்போ கரும்பு ஜூஸ் பார்த்தாலும் Lingesh கண்டிப்பாக வாங்கி குடிப்பார். ஸோ அவனுக்கு வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்னோ வச்சு விளாடுவோம் பார்த்தீங்களா, ஸ்னோ பார்க்கு அது இருந்தது. அங்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இப்போ ஓடு. வேணாண்டா, பயப்படுத்தாதடா.
கம்முன்னு Lingesh, கம்முன்னு. அழுத்துமா அடுத்து.
அப்புறம் அந்த வீக்கே நாங்கள் அப்படியே சினிமாவுக்கு போனோம். டிமாண்டி காலனி போனோம். எல்லோரும் ஃபேமிலியாக தான் போனோம். தங்கச்சி ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஸோ பிஃபோராகவே ஆர்டர் பண்ணிவிட்டு போயிட்டோம். டிமாண்டி காலனி உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஓடிடியில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். நல்லா த்ரில்லிங்காக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு த்ரில்லர் மூவி பார்த்த ஃபீல் நல்லா இருந்தது.
அந்த செயின் வெளியே எங்க போனாலும் ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா திரும்ப அந்த வீடு வந்து சேரும். அந்த செயின் வெளியே எங்க போனாலும் ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா திரும்ப அந்த வீடு வந்து சேரும்.
மூவி பார்த்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்துட்டு ஒரு ஷாப்பிங்காக வெளியில் போயிருந்தோம். அப்போது இந்த யூடியூப் ஃபேமஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. Lingesh அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. கோட் வந்த ஃபஸ்ட் வீக்கே ஒரு 2 டேஸ்லேயே போயிட்டோம். இந்த வீக் வந்துட்டு சாட்டர்டே வந்து வீட்டில் சாமி கும்பிட்டோம். முதல் சனிக்கிழமையே நாங்கள் வந்துட்டு பெருமாளுக்கு சாமி கும்பிட்டுருவோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரே.